உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தியில் வரும் 22ஆம் தேதி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில இந்த கோவிலுக்கு வரும் நன்கொடை ரூபாய் 1.5 கோடி முதல் 2 கோடி வரை அதிகரித்திருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் பிறந்ததாக நம்பப்படுகிறது. இந்த நிலையில் அவருக்கான கோவிலை கட்ட கடந்த 2021ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி அன்று பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். 360 அடி நீளம், 235 அடி அகலம், 161 அடி உயரத்தில் 3 மாடிகள், 5 குவிமாடங்கள், கோபுரம், 360 தூண்கள் என பிரம்மாண்டமாக 1100 கோடியில் கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலில் வரும் 22ஆம் தேதி குழந்தை ராமர் சிலை வைத்து பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கிறது. 22ஆம் தேதி பிற்பகல் 12:29 மணி முதல் 12:30 மணி வரை, அதாவது 84 வினாடிகளில் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. 16 பொருத்தங்களில் 10 பொருத்தங்கள் சிறப்பாக அமைந்துள்ளதால் இந்த குறுகிய காலத்தில் பிரதிஷ்டை நடைபெற உள்ளது என ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த சேஸ்திரா அறக்கட்டளை பொதுச் செயலாளர் சம்பத் ராய் கூறியுள்ளார். குழந்தை ராமரின் சிலையின் பீடம் 3 அடி உயரத்தை கொண்டது. இந்த சிலை மக்ரானா மார்பிள் கற்களால் செய்யப்பட்டு அதன் மீது தங்க கவசம் பொருத்தப்பட்டிருக்கிறது. கோவிலின் கும்பாபிஷேகம் பிரதமர் நரேந்திர மோடி, RSS தலைவர் மோகன் பகவத், உத்தரப்பிரதேச கவர்னர் ஆனந்திபென் பட்டேல், முதல்வர் யோகி ஆதித்யநாத், கோவில் அறக்கட்டளை தலைவர் மகந்த் நிருத்ய கோபால் தாஸ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்வில் நாடு முழுவதும் இருந்து முக்கிய தலைவர்கள், திரை நட்சத்திரங்கள், விளையாட்டு வீரர்கள் என பலர் பங்கேற்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த கோவிலின் கும்பாபிஷேகம் முடிந்த பின்னர் தினந்தோறும் சுமார் 3 லட்சம் பக்தர்கள் கோவிலுக்கு வந்து செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் கோவிலுக்கு அளிக்கப்படும் காணிக்கையும் அதிகரித்திருக்கிறது. தற்போதைய நிலவரப்படி ராமர் கோவில் அறக்கட்டளை தினமும் 3 முதல் 4 லட்சம் வரை நன்கொடை பெறுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் மூலம் கோவில் அறக்கட்டளைக்கு மாதந்தோறும் 1.5 கோடி ரூபாய் முதல் 2.5 கோடி வரை நிதி கிடைக்கிறது. இந்த தொகை அனைத்தும் கோவில் ஊழியர்களால் வெறும் கைகளால் எண்ணப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது இதற்காக பணம் என்னும் மிஷின் வாங்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து ராம ஜென்மபூமி தீர்த்த சேஸ்திரா அறக்கட்டளையின் பொறுப்பாளர் பிரகாஷ் குப்தா கூறுகையில், நாங்கள் இந்த பணத்தை ஒவ்வொரு மாதமும் 5ஆம் மற்றும் 20ஆம் தேதிகளில் எண்ணி வந்தோம். ஆனால் தற்போது தினமும் இப்பணிகள் நடக்கிறது. ரொக்கப்பணமாக தவிர்த்து ஆன்லைன் வழியிலும் காசோலை வழியாகவும் நன்கொடை கோவிலுக்கு கிடைக்கிறது. முன்னதாக கடந்த 2021ஆம் ஆண்டு நாடு தழுவிய நிதி சேகரிப்பு பிரச்சாரம் தொடங்கப்பட்டது. கடந்த 3 ஆண்டுகளில் மொத்தம் ரூபாய் 5000 வரை நன்கொடை பெறப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.